செல்லும் பாதையில் வசதி வாய்ப்புகளோடு இருப்பதை காட்டிலும் நேர்மையாக இருப்பது மேலானது. அந்த நேர்மை எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொண்டு வரும். தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவும் இல்லை. யாதாயினும் மனம் தளராதே. ஒருவனிடம் கோடி பணம் கொட்டி கிடந்தாலும் அவனிடம் ஒழுக்கம் இல்லை என்றால் அவன் ஏழையாகத்தான் ஆவான். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து ஒருபோதும் கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் உண்மையான அன்பை பெறும் தகுதி இல்லை என்று நினைத்துக்கொள். மறக்க வேண்டியவைகளை நினைத்து வருந்துவதும் நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடுவதும் தான் இந்த உலகில் தற்போது இருந்து வரும் எல்லா துன்பங்களுக்கும் காரணம். சிலரை திருத்தவே முடியாது எனும்போது நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு முட்டாள் தன்னை விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும்படி வாழ்ந்து காட்டுவான். நன்றிகள்.